ஊத்துக்கோட்டையில் ஒரு மணி நேரம் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. தனியார் பேருந்துகள் திருவள்ளூர் சாலையில் அதிக நேரம் நிற்பதால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் பாதிக்கப்படுகின்றனர். இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த பஸ்ஸு கூட பாருங்கள், அரை ஹவருக்கு மேலே இங்கே நிற்கிது. இந்த பக்கம் ஃபுல்லாக டிராஃபிக் ஜாம் ஆகிடுது. எங்களால் ஒன்றும் செய்ய முடியல, போக முடியல, வர முடியல. ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. அதனால் நீங்கள் நடவடிக்கை எடுக்கிற மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். இந்த திருவள்ளூர் ரோட்டில் இங்கே ஸ்கூல் இருக்குது.
ஊத்துக்கோட்டை
ஊத்துக்கோட்டை திருவள்ளூர் ரோட்டில் இங்கே வந்து ஸ்கூல் இருக்குது. இங்கே வந்து பசங்க எந்த ப்ரைவேட் வண்டிங்க எனி நேரம் இங்கே அரை ஹவர் ஒரு ஹவர் போட்டு நிப்பாட்டி வச்சுருக்காங்க.
பிரைவேட் வண்டி.
ஃபுல்லாக டிராஃபிக் ஜாம் ஆகுது. மக்கள் டெய்லி இது நடக்குது. எங்களால் ஒன்றுமே இங்கே போக முடியல, வர முடியல. பசங்களுக்கும் ரொம்ப டேஞ்சராக இருக்குது. ஸ்கூல் பசங்களும் ஸ்கூல் இருக்கிற டைமில் அவங்களும் போக முடியல. இந்த பஸ்ஸை வந்து இங்கே நிறுத்தாத பண்ணணும். இது நடவடிக்கை எடுக்க வந்து கலெக்டரை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.